ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் மாங்காயை வச்சு தான் ஒரு சூப்பரான குழம்பு வந்து செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து நான் மாங்காய் வந்து இது போல் நல்லா பெரிய பெரிய ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. நான் வந்து அந்த கொட்டையை கூட எடுத்துகிட்டு இது போல் அந்த பட்டையோடு இருக்கிறதும் சேர்த்து கொஞ்சமாக நான் வெட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க. இதோடு போட்டு வைக்கிறப்ப வந்து டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க நம்ம சாப்பிட்றதுக்கு குழம்பு. அந்த காலத்துலலாம் வந்து இது போல் தான் போட்டு வைப்பாங்க. பாருங்கள், இது போல் அந்த சத்தப்பகுதி அதில் இருக்கிறதோடு சேர்த்தி அப்படியே நான் வந்து வெட்டி எடுத்துருக்குறேங்க. வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. இது ஒரு குழம்பு வச்சாலே போதுங்க, நம்ம வயிறு நிறையா வேறு எதுவுமே செய்ய வேண்டியதில்லை, சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இது. ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு வீட்டில் இருக்கிற அதிக இன்க்ரீடியன்ஸ் இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சூப்பராக செய்யலாங்க இந்த குழம்ப. இப்போ நாம் அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இப்போது வாணலி காஞ்சது நான் வந்து ஒரு தேங்காய் எண்ணெய் வந்து நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. கேரளா ஸ்டைலில் தான் வந்து இந்த குழம்பு செய்ய போகிறேங்க நான். இப்போ எண்ணெய் காஞ்சது நம்ம கடுகு வந்து சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா நம்மளுக்கு பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போது கடுகு நம்மளுக்கு பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க முழுசாக. அதையும் சேர்த்துக்கலாங்க நம்ம. கூடவே ஒரு 2 ஆருக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வந்து இருக்குங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க நம்ம உருகி. இதை நம்ம நல்லா ஓரளவுக்கு பொன்னிறமாக வதங்கி வரட்டுங்க வெங்காயம். இது போல் நாட்டு வெங்காயம் சேர்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. நம்ம காலேஜ் வச்சு வெங்காயம் பெருசு பெருசாக இருக்கிறத விட நாட்டு வெங்காயத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு இனிப்பு டேஸ்ட்டும் அது ஒரு சுவை வந்து தனி சுவையாக இருக்குங்க. நம்ம தொளிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெருசு பெருசாக இருக்கிறத வாங்குறோங்க. ஆனால் இது வந்து நம்ம எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சுவை கூட்டி கொடுக்குங்க அந்த நாட்டு வெங்காயம். பாருங்கள், நம்மளுக்கு ஓரளவுக்கு பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ நாம் அந்த வெட்டி வச்சுக்கிற மாங்காயை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நம்ம எண்ணெயிலலாம் ஒன்றும் வதக்க வேண்டியது இல்லைங்க, ஒரு சும்மா ஒரு கலர் கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம காரத்துக்கு ஏற்ப குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்திக்கிறேங்க. உங்களுக்கு காரம் எப்படி இருக்கும், இது ஹோம்மேடு வந்து மிளகாய்த்தூள் தாங்க, வீட்லேயே நான் அரைச்சதாங்க. இது எப்படி அரைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது எல்லா அனைத்துக்குமே இது வந்து யூஸ் பண்ணலாங்க. அது போல் அரைச்சிருக்குதுங்க. அந்த மிளகாய்த்தூள் தான் வந்து நான் இதில் சேர்த்துருக்குறேங்க. மல்லி, மிளகு, சீரகம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சதுங்க.
இப்போது அதை நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. கூடவே இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்திக்கலாங்க. நான் கல் உப்பு தான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாங்க. இப்போ கலந்து விட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது வந்து நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வரட்டுங்க. வெந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நம்ம வந்து இதை நல்லா கொதிக்க விடலாங்க. மாங்காய் வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு வெந்து வந்துருங்க. நல்லா சாஃப்டாக வேகணுங்க. அப்போ தான் நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து கோமாங்காய் தான் நான் வந்து எடுத்துருக்குறேங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. இது நல்லா நம்மளுக்கு கொதிச்சு வரட்டுங்க. அதுக்குள்ளே நான் வந்து இந்த அளவுக்கு ஒரு சின்ன மூடி தேங்காய் வந்து நான் வந்து துருவி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், இப்போ இந்த குழம்பு வந்து நம்மளுக்கு நல்லா கொதி பிடிச்சி வந்திருக்குதுங்க. ஒரு தடவை நல்லா கலந்து விட்ருங்க. இது போல் நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ இது கொதிச்சிட்ருக்கிறப்பவே வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் சர்க்கரை வேண்டாம் அப்படின்னா வெல்லம் கூட சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்குதுங்க. குழம்பு வந்து நம்மளுக்கு சூப்பராக நல்லா கமாமன்னு மணத்தோட கொதிச்சிட்ருக்குதுங்க. இப்போ தேங்காய் வந்து நான் ஒரு சின்ன ஜாரில் வந்து சேர்த்து வச்சுக்கிறேங்க. இதை வந்து ஒரு 75% அளவுக்கு மட்டும் நம்ம தரு தருன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் நல்லா கொரகொரப்பாக நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு அதில் வந்து சேர்த்திக்கிறேங்க. தண்ணி ஊற்றாம தான் நான் அரைச்சிருக்கிறேங்க. ஏன்னா சின்ன ஜாரில் சேர்த்துருக்கனால தண்ணி ஊற்றினா வெளியே வந்துருன்னு சொல்லிட்டு தண்ணி ஊற்றாமல் ஒரு சுற்று சுற்றுனாலே நம்மளுக்கு நல்லா அரைவிட்டு வந்துருங்க. இந்த மாதிரி நம்ம வந்து அரைச்சி போட்டால் தான் இந்த குழம்புக்கு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா நல்லா இருக்காதுங்க. இது போல் தான் அரைக்கணுங்க. இப்போ தேவையான அளவு வந்து தண்ணி நம்ம இந்த ஜாரை கழுவி சேர்த்துக்கலாங்க. மாங்காயில் வந்து எத்தனையோ வகையாக வந்து நம்ம செய்யலாங்க. அதில் இது ஒரு வகை. நீங்கள் ஒரு தடவை வந்து மாங்காய் சீசன் இருக்கிறப்ப இது போல் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம வந்து இதை செய்யலாங்க. இப்போ நம்ம இதை கலந்து விட்டுறலாங்க.
கலந்துவிட்டு இன்னும் நம்மளுக்கு இந்த தேங்காயோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு வரட்டுங்க. மாங்காயும் நம்மளுக்கு வந்து சாப்பிட்டா வெந்துடணுங்க. மாங்காய் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு முக்கால் பதத்தில் பழுக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டேஜ் எடுத்தால் தான் வந்து நல்லா இருக்குங்க. இல்லைன்னா அந்த தோல்லாம் வந்து நம்மளுக்கு தொகுரடிக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் எடுத்திங்கன்னா அந்த தோலில் இருக்கிற துவர்ப்பு வந்து இருக்காதுங்க. நல்லா முத்துன பழுத்து வர்ற ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டேஜுங்க இது. இப்போ தேங்காய் கலந்துட்டு நம்ம உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாங்க. எது பத்தலினாலும் நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே வந்து சேர்த்திக்கலாங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்மளுக்கு இது கொதிச்சு வரட்டுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு 3 நிமிஷத்துக்கு நம்மளுக்கு வந்து மாங்காய் அந்த சாஃப்டாக வந்து வெந்து கொஞ்சம் கரையிற ஸ்டேஜ் வர்ற அளவுக்கு வந்து கரையவும் கூடாதுங்க. ஆனால் தொட்டோம்னா சாஃப்டாக கரையிற ஸ்டேஜுக்கு இருக்கணுங்க. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இது வந்து வேகட்டுங்க. இன்னும் கொஞ்சமாக வேகணுங்க நம்மளுக்கு. தேங்காய் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சிருக்கிறது அது மேலே வந்து மிதங்கணுங்க. அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைக்கணுங்க தேங்காய். பாருங்கள், ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து நம்மளுக்கு நல்லா இது கொதிச்சு வந்துருச்சுங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க நம்ம. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாங்காய் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து பாருங்கள், நல்லா அந்த கரைஞ்சி வர ஸ்டேஜ் வந்து வந்திருக்குங்க. ஆனால் கரையாமல் அப்படியே தான் இருக்குங்க. நம்மளுக்கு அந்த நல்லா முத்தின காய்ங்கிறனால கொல கொலன்னு குழையாமல் அப்படியே வந்து நம்மளுக்கு இருக்குங்குது. நான் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம இந்த மாங்காய் எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு அல்வா போல் வெட்டுனா சாஃப்டாக வெந்து வந்து நம்மளுக்கு வந்திருக்குங்க. பாருங்கள், இது போல் இருக்கிற ஸ்டேஜில் நம்ம வந்து கரெக்டான பாருங்க நல்லா இது போல் வெட்டினோம்னா பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு மாவு போல் வெந்து வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நல்லா வெந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். கரைச்சி விட்டோம்னா மாவு போல் நல்லா கரையுங்க. ரொம்ப கொல கொலன்னு வலுவலுன்னு இல்லாமல் இந்த ஸ்டேஜில் ரொம்ப வேகாமையும் இல்லாமல் நறுக்கிறதுக்குன்னு இந்த ஸ்டேஜில் வந்து இருக்கணுங்குது. அப்போ தான் வந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க.
பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இப்போ இறக்கலாங்க. நம்மளுக்கு சூப்பரான சுவையான மாங்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு தேவாமிர்தமாக நம்மளுக்கு சாதம் வந்து வயிற்றுக்குள்ளே போயிருங்க. சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த குழம்பு சாப்பிட்றக்கு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நம்ம வந்து இதை டக்குன்னு ரெடி பண்ணிடலாங்க. நம்ம பாருங்கள், எவ்வளோ ஒரு கலராக சாப்பிட்றக்கே மனசுக்கு ஈர்க்கிறது போல் அவ்வளோ ஒரு மணமாகவும் சுவையாகவும் இது இருக்குங்க. கலரு இப்போ எல்லாமே வந்து நம்மளுக்கு சாப்பிட்றக்கு அவ்வளோ ஒரு கவர்ச்சியாக பார்க்குறக்கும் இருக்குங்க. இது போலயே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம ரேணுகா வீட்டு சமையலை பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.